ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அ ஆ இ ஈ உ உ படிச்சிட்டீங்களா? ஆறு எழுத்தும். அடுத்த ஆறு எழுத்து நான் தான் உங்களுக்கு சொல்லித் தர போறேன். ஒவ்வொரு எழுத்தையும் ஐந்து முறை நான் சொல்லித் தருவேன், கவனமா பாருங்க. ஏ ஐந்து முறை சொல்லலாமா? ஏ சொல்லுங்க.
ஏ
ஏ
ஏ
ஏ
ஏ
ஏ
ஏ
ஏ.
ஏ.
அடுத்தது ஏ. இது நெடில் எழுத்து. ஏ
ஏ ஏ ஏ ஏ
ஏ ஏ ஏ ஏ ஏ.
ஏ.
அடுத்தது ஐ. சொல்லுங்க.
ஐ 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 நெடில் எழுத்து, அதனால ஐ சொல்லணும். அடுத்தது ஓ, குறில் எழுத்து. ஐந்து முறை சொல்லலாமா? ஓ ஓ ஓ ஓ ஓ
ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஓ. இது நெடில் எழுத்து, நம்ம வாயை திறந்து சொல்லணும்.
ஓகே மிஸ்.
அஞ்சு முறை சொல்லலாமா?
ம்.
ஓ ஓ
ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஓ ஓ ஓ. சூப்பரா சொன்னீங்க.
Thank you miss.
ஔ, இதுவும் நெடில் எழுத்து தான். ஐந்து முறை சொல்லலாமா?
சொல்லலாம் மிஸ்.
ஔ ஔ ஔ ஔ.
ஔ ஔ ஔ ஔ.
சூப்பரா சொன்னீங்க.
Thank you miss.
நம்ம எல்லாத்தையும் படிச்சிட்டோம்னா இப்போ ஒரு தடவை நம்ம ரீட் பண்ணி பார்ப்போமா? நான் கை வைக்கிறேன், நீங்க சொல்லணும்.
Okay miss. ம்.
சொல்லுங்க.
ஏ
இது
ஏ ஐ.
ஐல ஐ. இது இது வந்து நெடில் எழுத்து இல்லையா, அதனால நம்ம ஐ அப்படின்னு சொன்னோம்.
ஏன் மிஸ்? ஓகேங்க மிஸ். ஐ
ஆ சூப்பர்.
ஓ ஓ
ஓ இல்ல ஓ,
ஓ.
இது நெடில் எழுத்து, சரியா?
ஓகேங்க மிஸ். ஔ.
சூப்பரா சொன்னீங்க.
Thank you miss.
இப்போ நாம ஒரு தடவை ரிவர்ஸ்ல இருந்து சொல்லி பார்ப்போம்.
ஔ ஓ ஓ ஐ ஏ ஏ.
எல்லாமே படிச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் நீங்க ஆக்காய்க்கு எல்லாமே சொல்லிடுவீங்க.
Okay miss.
இன்னைக்கு இந்த ஆறு எழுத்து போதும். நீங்க நோட்லையா, நியூஸ் பேப்பர்லையா, புக்குலையா இந்த எழுத்தை பார்த்தீங்கன்னா வட்டுப்பட்டு வைங்க. நான் இன்னைக்கு தரேன் உங்களுக்கு ஹோம்ஒர்க், சரியா?
ம் சரிங்க மிஸ்.
நேற்று படிச்சதையும் இன்னைக்கு படிச்சதையும் ஒரு தடவை நம்ம ரீட் பண்ணி பார்த்தரலாம். அப்பதான் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். நான் ஸ்கேல நீங்க சொல்லணும்.
அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ.
சூப்பரா சொன்னீங்க.
Thank you, miss.